இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வகுப்பில் ஒரு குறிப்பிட்ட கிரகம், நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சொல்ல போகிறேன். இதை தெளிவாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா பலன் வந்து பிசுறு இல்லாமல் அருமையாக சொல்லலாம். நல்லா கவனம் தான் முதல்ல முக்கியம், எழுதுறதெல்லாம் அப்புறம் பாருங்கள். ஒரு கிரகம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஒரு 3 12ஆம் பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த ஜாதகருக்கு முதலில் என்ன கிடைக்காது, என்ன கிடைக்கும், அதுதானே, அதை நோக்கி தானே நம்மள்ட்ட வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம எப்படி பலன் சொல்கிறது? நம்ம கரெக்டாக சொன்னால் தானே அடுத்தடுத்து அவங்க வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு கிரகம் வந்து எங்கே இருக்குது, எங்கே பார்க்குது, எங்கே போகுது, எங்கே நடக்குது, அது கான்செப்ட் இல்லை. எங்கே வேணாலும் போகலாம், நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். எங்கே வேணாலும் நடக்கலாம், நம்ம சிந்தனை நம்மள்கிட்ட இருக்கும். எங்கே வேணுமோ போகலாம், நம்ம பார்க்க வேண்டிய வேலையை நம்ம தான் பார்க்கணும். அதே மாதிரி ஒரு கிரகங்கள் நீசமாக இருக்கட்டும், உச்சமாக இருக்கட்டும், வக்ரமாக இருக்கட்டும், இல்லாமலே போகட்டும், அவர்கள் தன் கடமைகளை எப்படி செய்கிறார் என்பதுதான் இங்கே முக்கியமான கேபி ஜோதிடத்தினுடைய ஃபார்முலாவே. புரியுதுங்களா? சரி பாருங்க. இப்போ உதாரணமாக சூரிய தசை எடுத்துக்குவோம். சூரிய தசை. இப்போ சூரியன் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 3 12ஆம் பாவங்களை தொடர்பு கொண்டால் முதலில் ஜாதகருக்கு என்ன கிடைக்காது, அதை முதல்ல பாருங்க. அப்புறம் என்ன கிடைக்கும் என்கிறத பார்க்கலாம். பாருங்க, உதாரணமா சூரிய திசை, சூரியன் 9ஆம் பாவத்தை மூலபாவமாக வச்சிருக்கிறது. சில பேர் மூலபாவம் பாங்க, சில பேர் 9ஆம் பாவத்தை கையில் வைத்திருக்கிற பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிரகம் தசை நடத்தும் போது அது முதல்ல என்ன வச்சு இருக்குதோ அதை மூலபாவம்னு சொல்லலாம், கையில் வைத்திருக்கிற பாவம் என்னும் சொல்லலாம். அப்ப சூரியன் எதை கையில வைத்திருக்குது அப்படின்னா 9ஆம் பாவத்தை கையில் வைத்திருக்கிறது. சரி, இப்ப சூரியன் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார் இல்லையா, அவரு செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாய் 12ஆம் பாவத்தை செயல்படுத்துது. இது நட்சத்திரம். இப்ப அடுத்தது ஒரு உபநட்சத்திரம். அந்த உபநட்சத்திரம் சுக்கிரன் எந்த பாவத்தை கையில் வைத்திருக்கிறார் அப்படின்னா 3ஆம் பாவத்தை கையில் வைத்திருக்கிறார். இதனுடைய தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்புனா என்னன்னா, இங்க பாருங்க, நல்லா பாருங்க. இது கிரகம், இது நட்சத்திரம், இது அவனின்ற உபநட்சத்திரம். ரொம்ப முக்கியமானது. அப்ப தொடர்பு வந்து 3 12ஆம் பாவங்களை தொடர்பு கொள்ளுது. இதுதாங்க சூரிய திசையில் நடக்கும். தெரிஞ்சிச்சா? சூரிய திசை மொத்தம் எத்தனை வருஷம்? 6 வருஷம். இந்த 6 வருட காலத்திற்கு இவங்களுடைய வாழ்வாதாரம் இப்படிதான் இருக்குன்னு தெளிவா நம்ம சொல்லிடலாம். அவ்வளவுதான், முடிஞ்சே போச்சு. இதுல அவங்க பாக்குறாங்க, இந்த கிரகம் இங்க இருக்குது, வக்ரகதியில இருக்குது, நிவர்த்தி ஆகணும், அந்த வேலையெல்லாம் இல்லை கேபி ஜோதிடத்தை பொறுத்தவரை. இப்ப பாருங்க, நம்ம என்ன டாபிக் பேசுறோம்? ஒரு கிரகம் சூரியன் என்ற கிரகம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 3 12ஆம் பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது முதலில் ஜாதகருக்கு என்ன கிடைக்காது பாருங்க. 2 11 கிடைக்காதுங்க. அப்ப 2னா என்னங்க? 2னா பணம். பணம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த 6 வருஷத்துக்கு சிரமம் தாங்க. அவங்களால வந்து சொத்தோ பொருளோ எதுவுமே அவங்களால வாங்க முடியாது. முதல்ல பணம் கிடைக்காது. எழுதுங்க, பணம் கிடைக்காது. சரி, கையில பணம் இல்லைன்னா என்னங்க போகும்? குடும்பத்துல ஒரு அத்தியாவசிய தேவைக்கு பணம் கையில இல்லைன்னா என்ன நடக்கும்? முதல்ல சந்தோஷம் குறையும், மகிழ்ச்சி இருக்காது, நிம்மதி இருக்காது. அப்ப 11 என்கிற சந்தோஷமும் நிம்மதியும் இருக்காது. இதுதாங்க முதல்ல அவங்களுக்கு கிடைக்காது. தெளிவா சொல்லுங்க. ஒரு கிரகம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 3 12ஆம் பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது முதலில் அவங்களுக்கு பணம் பிரச்சனை, பண தட்டுப்பாடு, பொருளாதார சிக்கல் வந்தே தீரும். அப்புறம் எப்படி அவங்க வீட்டுக்கு வாடகை கொடுக்கறது, கரண்ட் பில் கட்டுறது, சாப்பிடுறது, குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது, வண்டிக்கு பஞ்சர் ஓட்டுறது, கையில பணம் எடுக்கிறது, பால் வாங்குறது, இதெல்லாம் எப்படி நடக்கும்? முற்றிலும் பணம் முடக்கப்படும். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நிம்மதி சந்தோஷத்தை இழப்பார்கள். முதல்ல குடும்பம் குடும்பமாகவே இருக்காது. இது நடக்காதுங்க. 6 வருஷமா? ஆமா, 6 வருஷமும் அவங்க குடும்பத்தில் நிம்மதிங்கிறதே இருக்காது. வாழ்ந்தவங்களை கேட்டு பாருங்க. இது மாதிரி ஜாதகம் வந்துன்னா அனலைஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். சரி, அப்புறம் என்னதான் நடக்கும், என்னதான் கிடைக்கும்? Very good. என்ன கிடைக்கும் அப்படின்னா 5ஆம் பாவம் கிடைக்கும். 5ஆம் பாவம்னா என்னங்க? சும்மாவே இருக்கிறதுங்க, வேலை இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஊரை சுற்றிக்கிட்டு, சினிமாவுக்கு போய்கிட்டு, போனை கையில் வச்சு நோண்டிக்கிட்டு, உடல் உழைப்பு இல்லாமல் தண்டச்சோறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓசி சோறு, அதுதாங்க நடக்கும். புரியுதுங்களா? அப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் ஜாதகம் நம்மள்ட்ட வரும்போது தெளிவாக பலன் சொல்லிட்டோம்னா நீங்க சிறந்த ஜோதிடர், உலகத்திலேயே நம்பர் 1 ஜோதிடர் நம்ம தான், நம்ம கேபி ஜோதிடம் தான். இந்த ஜோதிடத்தை அடிச்சுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. சரி, இப்போ ஒரு கிரகம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 3 12ஆம் பாவங்களை செயல்படுத்தும் போது என்ன கிடைக்காது? பணம் கிடைக்காது. Very good. அப்புறம் என்ன கிடைக்கும்?
உடல் உழைப்பும் இல்லாமல் தெண்டச்சோறு என்கிற பேரு கிடைக்கும். இதுதான் ஜாதகம். அப்போ ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கும் தலைவனுக்கோ தலைவிக்கோ இந்த ஒரு தசா காலம் நடைபெறும் போது அந்த தலைவன் எப்படி அந்த குடும்பத்தை சமாளித்து கொண்டு செல்வான், பணம் இல்லைன்னா எப்படி சமாளித்து கொண்டு போவான், இது அடுத்த வகுப்புல அடுத்த வீடியோவில் இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது. பரிகாரமெல்லாம் கிடையாது, விதியை மதியால் வெல்லலாம். எப்பொழுதுமே கடவுள் வந்து ரெண்டு ரெண்டாக தான் கொடுத்துருக்கிறாரு. ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ரெண்டு காலு, ரெண்டு கை, ரெண்டு வாழ்க்கை. ரெண்டு வாழ்க்கைன்னா என்னன்னா, முதல் தாரம் இல்லையா ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கோ, ரெண்டு குழந்தை, இப்படி ரெண்டு ரெண்டா கொடுத்துருக்கும் போது இது மாதிரி பிரச்சனையில் இருக்கிறது. பிரச்சனை என்பது ஒரு வழி என்றால் அதிலிருந்து தப்பிப்பதற்கு, தன்னை காவல் கொள்வதற்கு என்ன வழி அப்படிங்கிறதான் அடுத்த வகுப்பில் அடுத்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய தொலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்தும் ஜாதகம் பார்க்கலாம், உட்கார்ந்த இடத்துல இருந்தும் ஜாதகம் படிக்கலாம். நேரடியாகவும் பார்க்கிறேன், நேரடியாகவும் பயிற்சி தருகிறேன். நீங்கள் எதற்கு வேண்டுமானாலும் நீங்கள் தயங்காமல் வரலாம். எதிர்கால பலன்களை துல்லியமாக நமது கேபி ஜோதிடத்தின் மூலமாக நிவர்த்தி செய்யப்படும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.